ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாகவே சொல்லுகின்றது. தேவனுடைய பிள்ளைகளே, உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆமென். ஏசாயா 60:20. ஆம், உன் சூரியன், நாம் நினைக்கின்றோம் என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள், சூரியன் அஸ்தமிப்பதும் சந்திரன் மறைவதும் ரெகுலராக நடக்கின்ற ஒரு காரியங்கள். ஆனாலும் நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற தேவனுடைய பிள்ளைகளே, இன்று கர்த்தர் சொல்லுகின்ற வார்த்தை, நாம் எழுந்து பிரகாசிக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை நம்மேல் உதிக்குமாம். கர்த்தர் நம்மேல் இருக்கிறார் என்பதின் அடையாளமாக அது ரெகுலராக நடக்கின்ற ஒரு ஆக்டிவிட்டிஸ் போல, எப்படி காலையும் மாலையும் இருளும் வெளிச்சமும் நமக்கு மாறி மாறி வருகின்றதோ அது ரெகுலராக நடக்கின்றது. ஆனால் அப்படி இருக்க போகிறதுல இன்னைக்கு அவர் சொல்கிறாரு, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். அப்போ அந்த இடத்துல இருளும் வெளிச்சமும் மாறி மாறி வரப்போகிறதுல நித்திய வெளிச்சமாக இருப்பாராம். அதனால் அதனுடைய அடையாளம் என்னவென்றால், அவரே கர்த்தரே இயேசுவே எனக்கு நித்திய வெளிச்சம் என்றால் என்னுடைய துக்க நாட்கள் முடிந்து போகின. ஆமென். இவ்வளவு நாட்கள் கடந்து வந்த துக்க நாட்களை கர்த்தர் ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அதை விசுவாசிக்கும் பொழுது அதை நிறைவாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்வார். அது எந்த ஆங்கிளில் எப்படிப்பட்ட ரூபத்தில் உங்களுக்கு வந்து கொண்டிருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கின்ற ப்ராமிஸ் என்னன்னா, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் கொடுக்கின்ற நித்திய வெளிச்சத்தின் அடையாளம் இதுவே. இதை சுதந்திரித்து ஆசீர்வதிக்கப்பட எல்லா காரியங்களும் கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் பிரகாசிக்கிறதை மற்றவர்கள் காண கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.